பிளஸ்ஸி இயக்கத்தில் மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அல்சைமர்ஸ் பிரச்சனை இருப்பதாக நடித்த தன்மாத்ரா படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆனது. அந்த படத்தில் மோகன்லாலின் மனைவியாக நடித்திருந்தார் மீரா வாசுதேவன். தன்மாத்ரா படத்தில் மனைவியுடன் படுக்கையில் இருக்கும் காட்சி ஆடை இல்லாமல் நடித்திருந்தார் மோகன்லால். அந்த காட்சி குறித்து அப்பொழுது விமர்சிக்கப்பட்டது. மனைவியுடன் நெருக்கமாக இருக்கும்போது சுவரில் பல்லி இருப்பதை பார்த்துவிட்டு எழுந்து சென்று அதை விரட்ட பார்ப்பார் மோகன்லால். அதை பார்த்துதான் தன் கணவருக்கு பிரச்சனை இருப்பதை உணர்வார் மனைவி மீரா வாசுதேவன். அந்த காட்சியில் நடித்தது குறித்த ரெட் கார்பெட் ஷோவில் மீரா வாசுதேவன் கூறியதாவது: எதுக்கு சார் இந்த சீன் என்று மட்டும்தான் நான் மோகன்லாலிடம் கேட்டேன். இது படத்திற்கு மிகவும் முக்கியமான காட்சி என்றார் லாலேட்டன். கணவனும் மனைவியும் ரொம்ப நெருக்கமானவர்கள் என்று படத்தின் ஆரம்பத்தில் இருந்து காட்டியிருப்பார்கள். அந்த படுக்கை அறை காட்சியில் கணவனின் கவனம் சிதறுவதை காட்டியிருப்பார்கள். தான் இருக்க பல்லியை போய் துரத்துகிறாரே கணவர் என்பதை பார்த்து மனைவி நொடிந்து போவாள். கணவரின் அந்த செயலை பார்த்த பிறகு அவர் சரியில்லை என்பதை மனைவிக்கு புரியும். அந்த காட்சியில் நிர்வாணமாக நடித்தது மோகன்லால் சாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவருக்கு மிகவும் சவாலான காட்சி. நானும் என்னை பற்றியும் சாரை பற்றியும் என் மரியாதையை பற்றியும் யோசிக்க வேண்டியதாக இருந்தது. மோகன்லால் சார் ப்ரொஃபஷனலான மனிதர். ஆடையில்லா காட்சியை ஷூட் செய்வதற்கு முன்பு என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டார். எந்த வகையிலாவது நான் உங்களை சங்கடப்படுத்தினால் ரொம்ப சாரி, இந்த காட்சிக்காக சாரி என சார் சொன்னார். காட்சியை படமாக்கும் முன்பு ஒரு பெட்டிகோட் போட்டிருந்தார். ஷாட்டுக்கு முன்பு அதை எடுத்து விட்டார். அந்த காட்சியை அனைவர் முன்பும் படமாக்க வேண்டாம், சின்ன டீம் போதுமே என நான் இயக்குனர் பிளஸி சாரிடம் கேட்டுக்கொண்டேன். அவரும் சரி என்று சொல்லி என் கோரிக்கையை ஏற்று ஷூட் செய்தார். நாங்கள் நல்ல மனதுடன் அந்த காட்சியை படமாக்கினோம் என்றார். தன்மாத்ரா படம் சூப்பர் ஹிட்டானது. அது மட்டுமல்ல, சிறந்த மலையாள படத்திற்கான தேசிய விருதும் தன்மாத்ராவுக்கு கிடைத்தது. அந்த படத்திற்காக மோகன்லாலுக்கு பத்து விருதுகள் கிடைத்தது. தன்மாத்ராவுக்காக கேரள அரசின் சிறந்த நடிகர் விருது மோகன்லாலுக்கு கிடைத்தது. ஐந்தாவது முறையாக கேரள அரசின் விருதை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில்தான் அவருக்கு தாதா சாகேப் பால்கே விருது வழங்கி கௌரவித்தது மத்திய அரசு. மீரா வாசுதேவன் தன் காதல் கணவரான விபினை பிரிந்து விட்டதாக ஆறு நாட்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டார். ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து தான் சிங்கிளாக இருப்பதாக மீரா தெரிவித்ததை பார்த்த ரசிகர்கள் ஆறுதல் கூறினார்கள். மூன்றாவது திருமணமும் விவாகரத்தில் முடிந்துவிட்டதா, இதை எதிர்பார்த்த விஷயம்தானே என்று மலையாள சினிமா ரசிகர்கள் மீராவை சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.